Hi friends, welcome to yoga channel. நம்ம யோகா சேனலில் இன்றைக்கி வெள்ளிக்கிழமை காலையில் இன்றைக்கி 3 மணிக்கு எந்திரிச்சு எல்லா வேலையும் முடிச்சாச்சு. இப்போ வாசப்படி நிலவாசப்படி பூஜை பண்ணி, வீட்டில் பூஜை பண்ணி, விநாயகருக்கு தண்ணி ஊற்றி, கேசரி பண்ணி எல்லா வேலையும் முடிச்சுட்டு சமையலும் முடிச்சிட்டேன். சரி, தம்பி பாப்பா வந்து பாஸ்தா கேட்டாங்க. சரி, நைட் நம்ம வேலைக்கு போயிட்டு வரும்போது லேட் ஆயிடுது, செஞ்சு கொடுக்க முடியல. ஆனாலும் லீவ் இருக்கிறப்ப காலையில நல்லா சாப்பிட்டுக்குருவாங்கன்னு இன்றைக்கி பாஸ்தா ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ரெட் பாஸ்தா செய்ய போகிறேன். சூப்பராக இருக்கும். வாங்க அதை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். காலையில் என்னென்ன சமையல் பண்ணியிருக்கேன் அதையும் பார்த்துடலாம் வாங்க. இங்கே நல்லா சூடாக சாப்பாடு செஞ்சாச்சு. சாப்பாடு வச்சு இன்றைக்கி வந்து மல்லித்தழை சட்னி அரைச்சிருக்கேன், துவையல், மல்லித்தழை துவையல். இங்கே நேற்று வந்து சுண்டல் குழம்பு மீதி இருந்து சூடு பண்ணி வச்சாச்சு. நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. சூடு பழைய குழம்பு தான் டேஸ்ட்டாக இருக்கும். இங்கே வந்து முட்டைக்கோசும் பட்டாணியும் போட்டு பொரியல் பண்ணியிருக்கேன். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சமாக கரம் மசாலா போட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த பட்டாணி போட்டு செஞ்சு பாருங்கள். இங்கே நல்லா ரசம் எல்லாமே வச்சாச்சு. சரி, காலையில் சாப்பிட்றதுக்கு பாஸ்தா வேணுமாட்டாங்க. தோசை டெய்லி தோசை இட்லிலாம் வேண்டாமா. நேற்று வந்து சேமியா செஞ்சு கொடுத்தாச்சு, இந்த ராகி சேமியா. இன்றைக்கி வந்து பாஸ்தா செஞ்சு கொடுத்துடலான்ட்டு இன்றைக்கி பாஸ்தா செய்ய போகிறேன். இந்த தண்ணி எல்லாமே வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். 2 செம்பு தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ அடுப்பு ஆன் பண்ணிடலாம். தண்ணியில் வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துடலாம். நான் கல் உப்பு தான் சேர்க்குறேன், ஏன்னா பாஸ்தாவில் உப்பு இருக்காது. கொஞ்சமாக உப்பு, கொஞ்சமாக ஆயில் சேர்த்துடலாம். கொஞ்சமாக ஆயில், நல்லா தண்ணி கொதிக்கணும். ஏன்னா ஆயில் ஏன் ஊற்றுறோம்னா பாஸ்தா அப்போ தான் நல்லா ஒன்றோட ஒன்றோட ஒட்டாமல் நல்லாயிருக்கும். நான் இந்த பாஸ்தா தான் செய்யப்போறேன். ஏற்கனவே கொஞ்சம் செஞ்சு கொடுத்தேன். சரி, பாஸ்தா எங்கள் பையனுக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன் தங்கம், என்ன ரொம்ப பிடிக்குமா பிடிக்காதா? பாஸ்தா வந்து ஹரீஸுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப பிடிக்கும். அதனால சரி அவனுக்காக செஞ்சிடலான்ட்டு இதில் ஒரு கப்பு எடுத்துருக்கிறேன் பாஸ்தா. வீட்டில் இருக்கிறதுனால கொஞ்சம் வச்சு சாப்பிட்டுக்குருவாங்க. இது கோதுமை பாஸ்தா ஃப்ரெண்ட்ஸ், மைதா பாஸ்தா கிடையாது, கோதுமை பாஸ்தா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அது மாதிரி எங்கள் பையன் வந்து காலையில் நம்ம வீடியோ எடுக்க வாசாமி அப்பா தூங்குறாங்க அப்படின்னா, உங்களுக்கு ஏமா 3 மணிக்கெல்லாம் எழுந்திரிச்சு என்னை உசுப்பிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற எல்லாரும் கேட்குறீங்க, ஃபுல் விளாக் போடுங்காண்டு. ஹரீஷ் வந்து உசுப்பி சரி படிடா அப்படின்னு அவன் கரெக்டாக 4:30 மணி 5 மணிக்கு தான் எந்திரிச்சு படிக்கவே ஆரம்பிப்பான். தம்பி வந்து சிரிக்கிறாங்க சொல்ல சொல்ல. சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து தண்ணி நல்லா கொதிக்கிட்டோம். கொதிச்சதுக்கப்புறம் நம்ம அந்த பாஸ்தாவை சேர்த்துடலாம். நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். பசங்களுக்கு இந்த மாதிரி காலையில் செஞ்சு கொடுங்க பாஸ்தா வந்து. அது மாதிரி ஒரு சப்ஸ்கிரைபர் அம்மா நிறையா பேசாதீங்கம்மா போர் அடிக்குது அப்படிங்கிறீங்க. கண்டிப்பாக பேச மாட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏதாவது கேட்கறதுக்கு பதில் சொல்லுவேன், அவ்வளவுதான், மற்றபடியெல்லாம் ஒன்றும் கிடையாது. வாங்க தண்ணி கொதிக்கட்டும். கொதிச்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பாஸ்தாவை சேர்த்துடலாம். பாஸ்தா சேர்த்து பாஸ்தா நல்லா வேகட்டும். நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம வடிகட்டிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வெந்துருச்சு பாஸ்தா வந்து கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு வேகிறதுக்கு வந்து. நல்லா வெந்ததுக்கப்புறம் நல்லா பிதுக்கி பாருங்கள். இந்த மாதிரி நசுக்கி பார்த்தோம்னா நமக்கு நல்லா வெந்திருக்கும். சூடாக இருக்குது, வெந்துருச்சு. இப்போ நம்ம வேறு பாத்திரத்துக்கு நம்ம வடிகட்டிடலாம். வடிகட்டிடலாம். இதை கட்டிட்டு வந்து இதை நல்லா அலசிட்டு இந்த பாத்திரத்தில் தான் நம்ம இப்போ செய்ய போகிறோம். இப்போ பச்சை தண்ணி கொஞ்சம் ஊற்றிடுங்க, நல்லா ஜில்லுன்னு. அப்போ தான் உதிரியாக இருக்கும் நமக்கு வந்து. ஊற்றிட்டு நல்லா அப்படி இப்படி குலுக்கி விடுங்க. நமக்கு வந்து அப்போ தான் உதிரி ஒன்றோட ஒன்றோட ஒட்டாமல் நல்லாயிருக்கும். பாஸ்தா வந்து நல்லா வெந்துருச்சுங்க.
நல்லா வெந்துருச்சு. இப்போ அப்படியே ஆறட்டும். எண்ணெயில் ஊற்ற வேண்டாம், இப்படியே ஆறட்டும். நம்ம வந்து இப்போ தாளிச்சிடலாம். எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். சோம்பு சேர்த்தோம்னா நல்லா பாஸ்தா நல்லா மணமாகவும் இருக்கும், சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும், சீக்கிரம் ஜீரணமாகாயிரும். அதனால் எப்பயுமே சோம்பு கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. பூண்டு பல்லு ஒரு 2 பூண்டு கட் பண்ணி வச்சுருக்கிறேன், நல்லா குட்டி குட்டியாகவும் அதையும் சேர்த்துக்கோங்க. பூண்டு போட்டு இப்போ பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். நம்ம காரத்துக்கு உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. நான் ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா மட்டும் சேர்த்துருக்குறேன். நல்லா வதங்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வெங்காயம் கட் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நான் ஒரு 3 வெங்காயம் நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். 3 வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கிடணும். பாஸ்தாவுக்கு வந்து இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணக்கூடாது வெங்காயம், இப்படி குட்டி குட்டியாக கட் பண்ணணும். நம்ம நூடுல்ஸ்க்கு மட்டும்தான் நீள நீளமாக கட் பண்ணணும். இப்போ நல்லா வதக்கிடலாம். வந்து கொஞ்சமாக வந்து மிளகாத்தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. நம்ம பூண்டு கொஞ்சம் சேர்த்துக்கோங்க, அதனால் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா வதக்கி விட்டுறலாம். நல்லா எல்லாம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாமே நல்லா வாசம் நல்லா வதங்கிருச்சு. இந்த மாதிரி வதங்கினதுக்கப்புறம் இப்போ நான் 2 தக்காளி நல்லா பெரிய தக்காளியை வச்சுருக்கேன், அதை கட் பண்ணியிருக்கேன், அதை சேர்த்துடலாம். இதிலே வந்து நம்ம மல்லித்தழை தண்டு சேர்த்துக்கோங்க, நல்லா மணமாக இருக்கும். இந்த மல்லித்தழை தண்டு வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்து இதோட வேகிறதுனால ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், மணமும் சூப்பராக இருக்கும். இப்போ உப்பு சேர்த்துடலாம். நம்ம கொஞ்சமாக தான் அதில் உப்பு சேர்த்துருக்கோம். இப்போ நமக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு இப்போ உப்பு சேர்த்துக்கோங்க. நம்ம பார்த்துட்டு கூட சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வதங்கட்டும். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு நல்லா தக்காளி வதங்கிருச்சு பாருங்கள். உங்களுக்கு தக்காளி வேணும்னா இன்னும் 2 கூட சேர்த்துக்கோங்க. சாஸ் இல்லைன்னா எனக்கு டொமேட்டோ சாஸ் இருக்கிறதுனால நான் தக்காளி 2 சேர்த்துருக்குறேன். ஏன்னா இது ரெட் சில்லி சாஸ் பாஸ்தா சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம வீட்டில் இருக்க கொஞ்சமாக கரம் மசாலா சேர்த்துடலாம். காரம் பச்சை மிளகா இருக்குது, வர மிளகா தூள் போட்டுருக்கு, அதனால கொஞ்சமாக போதும். இப்போ நல்லா கிளறி விட்டு இப்போ வந்து நம்ம சாஸ் சேர்த்துடலாம். இப்போ டொமேட்டோ சாஸ் சேர்த்துடலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துருக்குறேன். இப்போ போட்டு நல்லா கிளறிடலாம். கொஞ்சம் லைட்டாக தண்ணி ஊற்றி நான் நல்லா கொதிக்க வச்சுட்டேன் இந்த மாதிரி. இப்போ வந்து நம்ம பாஸ்தாவை சேர்த்துக்கலாம். இப்போ உதிரியாக இருக்கு வருங்க பாஸ்தா வந்து நம்ம பாஸ்தாவை சேர்த்துக்கலாம். எல்லாமே சேர்த்தாச்சு, நம்ம கிளறி விட்டுறலாம். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. நமக்கு வீட்டில் அரைச்ச கரம் மசாலாவே போட்டாலே நல்லா ஜம்முன்னு ஒரு மணம். அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பசங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி சாஸ் இல்லைன்னா 2 தக்காளி போல் ஒரு வர மிளகா நல்லா கொதிக்க வச்சு வேக வச்சு கொஞ்சம் சர்க்கரை போட்டு நம்ம அரைச்சிட்டோம்னா நமக்கு வந்து வீட்டிலே டொமேட்டோ சாஸ் ரெடி ஆயிரும். சூப்பராக இருக்கும். அதையும் ஊற்றி செய்யலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சாஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் சாஸ் ஊற்றிக்கோங்க. ஒரு 5 நிமிஷம் நல்லா நம்ம குக் ஆகட்டும். இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு பாஸ்தா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லா கிளறி விட்டுறலாம்.
இப்படி 5 நிமிஷம் நல்லா நம்ம வேக விட்டுறணும் சிம்மில் வச்சு. அப்போ தான் அந்த மசாலா எல்லாமே இந்த பாஸ்தாவில் நல்லா பிடிக்கும், சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம வீட்டிலே சூப்பராக வந்து நம்ம பாருங்க ரெட் பாஸ்தா செஞ்சாச்சு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி பசங்களுக்கு நீங்களும் செஞ்சு கொடுங்க. இப்போ மேட்டாப்பில் மல்லித்தழை சேர்த்துல, மல்லித்தழை நிறையா சேர்த்துக்கோங்க, நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். அவ்வளோதான், உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் நமக்கு. இப்போ இன்றைக்கி வந்து நமக்கு ரெட் பாஸ்தா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்க. இப்போ நம்ம வச்சு தம்பி கொடுத்துடலாம் டேஸ்ட் பண்ண. ஹரிஸ் வந்து ஹரிஸ்க்கு பிடிச்சது, பாப்பாவுக்கு ரொம்ப பிடிக்குது. நான் ரொம்ப அடிக்கிற தடவை செய்ய மாட்டேன். வாங்கிட்டு வந்தோம்னா கொஞ்சம் ஒரு வாரம் விட்டு ஒரு வாரம் எப்போயாவது ஒரு நாள் நான் பசங்களுக்கு செஞ்சு கொடுத்துருவேன். கேட்குற நேரம் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ எனக்கும் என் பையனுக்கு இது. இப்போ கரண்டி எடுத்து டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நல்லா அந்த புளிப்பு சுவையோட அருமையாக காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குது. இதே மாதிரி நீங்கள் பசங்களுக்கு வீட்டில் பாஸ்தா செஞ்சு கொடுங்க, நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் வந்து பாஸ்தா ரெசிபி தான் பார்த்தோம். இது உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம yoga's channel லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து இதே ஆதரவு கொடுங்க. சீக்கிரம் நம்மளும் சீக்கிரம் ரீச் ஆகணும். நாளைக்கு வீடியோ நாளைக்கு பார்க்கலாம் friends. Bye friends, thank you.